அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஓணம் பம்பர் பரிசு தொகை முதல் பரிசு ரூபாய் 25 கோடி வெல்வதற்கான 12 ராசிகளுக்கும் 6 இலக்க அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறத பொதுவாக கணிச்சு கொடுத்துருக்குறேன். நண்பர்களே, இந்த பதிவில் நான் லாட்டரியை பற்றி தான் பேசியிருக்கிறேன். லாட்டரிக்கான அதிர்ஷ்ட எண்களை தான் நான் கொடுத்துருக்குறேன். விருப்பம் உள்ளவங்க மட்டும் இந்த பதிவை பாருங்கள். விருப்பம் இல்லாதவங்க தயவு செய்து பதிவை ஸ்கிப் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா லாட்ரி அப்படிங்கிற விஷயம் பல பேருக்கு பிடிக்காமல் இருக்கலாம், சில பேருக்கு ரொம்ப பிடிக்கக்கூடிய விஷயமா இருக்கலாம். அதனால் யாரையும் கட்டாயப்படுத்தி இந்த பதிவை நான் பார்க்க சொல்ல கிடையாது. யாரையும் நான் வற்புறுத்தவில்லை. நீங்களே வழியை போய் தேவையில்லாமல் பார்த்துட்டு நீங்களே தேவையில்லாத ஒரு கமெண்ட்ஸை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்களுடைய மனச்சாட்சிக்கு நீங்கள் தான் பார்த்துக்கிறணும். அதனால் தயவு செய்து இந்த பதிவை விருப்பம் உள்ளவங்க பாருங்கள், விருப்பம் இல்லாதவங்க பார்க்க வேண்டாம். என்னுடைய காணொளி வாயிலாக நான் ஷார்ட் வீடியோக்குள்ளே 4 இலக்க அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறத தினமும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். நம்ம காணொளி வாயிலாக நம்மளை தொடர்பு கொண்டு நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கக்கூடிய நிறைய நபர்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் கொடுங்க, முயற்சி பண்ணி பார்க்குறோம், ஜஸ்ட் அவ்வளோதான். கொடுப்பதும் கொடுக்காமல் போவதும் அது இறைவனுடைய கையில் ஐயா. அதனால் ஒரு வழித்தடம் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. அதற்கு என்னங்க நான் கொடுத்துருக்குறேன். நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க நிறைய பேர் திதி, வாரம், நட்சத்திரம், கரணம், நாமயோகத்தை எல்லாம் கரெக்டாக ஆய்வு பண்ணி நடக்கக்கூடிய தசை தசாபுத்திகள், நமக்கு இந்த லாட்ரி அதிர்ஷ்ட வாய்ப்புகளில் ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம அதுக்குள்ளே போகாமல் இருக்கிறது தான் நல்லது. தேவையில்லாமல் போய் பணத்தை விரயம் பண்ணுறது அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயம் இல்லை. ஒரு கடனை அடைக்கிறதுக்காக இன்னொரு கடனை வாங்கி விளையாண்டு கடனுக்கு மேலே கடனாகி கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் ரணவேதனை ஆகிறது எந்த விதத்தில் நியாயம் இல்லை நண்பர்களே. அதனால் இந்த லாட்ரி அப்படிங்கிறது பேராசையை தூண்டக்கூடியது தான். எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசை அப்படிங்கிறது அளவு கடந்து போகிற போது தான் நமக்கு ரணவேதனை ஆகுது, நஷ்டத்தை கொடுக்குது. அதனால் இந்த நாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடக்கூடிய நண்பர்களை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் ஜஸ்ட் ஒரு டைம் பாஸ் மாதிரி போகிற போக்கில் ஒரு 50 100 முயற்சி பண்ணி பார்க்கலாம், கிடைச்சா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி மட்டும் போங்க. என்றாவது ஒரு நாள் அதுக்கான வாய்ப்பு கிடைச்சிரும். ஆனால் 24 மணி நேரமும் அதே சிந்தனையோடையே இருந்து நமக்கு வேறு சிந்தனைகள் வராமல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கே மைண்டே ஒரு மாதிரி ஆயிடும். நம்ம என்ன மனநிலையில் இருக்கோன்றது தெரியாமல் போயிடும். அதாவது தலைக்கு வச்சு படுக்க தலையணை இருக்கோ இல்லையோ, ஆனால் அந்த லாட்ரி சீட்டு பாக்கெட்டில் இல்லைன்னா சில பேருக்கு தூக்கமே வராது. இன்றைக்கி வாங்கியிருந்தா கிடச்சிருக்குமே, நாளைக்குள்ளது இன்றைக்கே வாங்கி வைக்கணுமே, அந்த நம்பர் அடிக்குமா இந்த நம்பர் அடிக்குமா, இப்படியே சிந்திச்சு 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 தன்னுடைய சொந்த வேலையில் கூட சில பேர் செய்ய முடியாமல் போயிடுவாங்க. அதனால் ஜஸ்ட் ஒரு பொழுதுபோக்காக வச்சுக்கோங்க நண்பர்களே. ஒரு டீ செலவு, ஒரு டீ காப்பி வடை சாப்பிட்றோம், அதுக்கு என்ன செலவாகும், அதே மாதிரி இதையும் வச்சுக்கோங்க. கட்டாயம் கிடையாது. பகவான் அருளால் முயற்சி பண்ணக்கூடிய நிறைய நபர்களுக்கு உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் வலிமையாக இருந்து உங்களுக்கான 5ஆம் இடம், ஜாதகத்தில் 5ஆம் இடம், 8ஆம் இடம், பாக்கியஸ்தானம் இதெல்லாம் வலுவாக இருந்து அந்த அதிபதிகள் வலுவாக இருந்து அந்த அதிபதிகளோட தசை தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் ஒரு சுபத்துவம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கட்டும். மனமாற வாழ்த்துகிறேன். இந்த பதிவில் இந்த 12 ராசிகளுக்கும் ஓணம் பம்பருக்கான 6 இலக்க எண்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவதாக மேசராசி. மேச ராசிக்கு 1 6 7 3 8 5 அப்படிங்கிற எண்களை இந்த பம்பருக்கு நான் கணிச்சு கொடுத்துருக்குறேன். உங்களுடைய ராசிக்கும் இதில் கொடுத்துருக்கிற எண்களுக்கும் சம்பந்தம் அதிகமாக உண்டு. ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. இந்த நட்சத்திரங்கள் அப்படிங்கிறதும் இந்த நட்சத்திர அதிபதிகளுடைய தொடர்பும் அப்படிங்கிறது இந்த 6 எண்கள்லையும் இருக்குது. சார் 0 வரலாமா? 0 வரலாம். அதை நம்ம எந்த இடத்துல வேணாலும் சேர்த்து நம்ம விளையாடலாம். சப்போஸ் இதே லைனாக எண்கள் கிடைக்குமா அப்படிங்கிறத வந்து நம்ம உத்து பார்க்க முடியாது. பட் இதே எண்களை மாற்றி அமைச்சு விளையாடுக்கலாம். இப்போ 167 385 இருக்குது. சரி, இந்த எண்களை வந்து எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைக்கலாம்ன்ற போது 73 58 61 இப்படி மாற்றி அமைச்சு விளையாண்டுக்கலாம். ஆனால் இதே லைன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கிடைக்கவே கிடைக்காது. அதனால் இந்த குழுக்களுக்கான தேதி செப்டம்பர் 27ன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு வரைக்கும் டைம் இருக்குது. ஜஸ்ட் ஒரு போக்குவரத்தில் ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாம். சரியா நண்பர்களே? இதுதான் மேசராசிக்கான எண்கள். அடுத்ததாக ரிஷபம் ராசிக்கு. ரிஷபம் ராசிக்கு இந்த பம்பருக்கான எண்கள் அப்படிங்கிறது 129 761ன்னு கொடுத்துருக்குறேன். இந்த எண்களை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைச்சு விளையாண்டுக்கலாம். எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைச்சு விளையாடலாம். 0 பொதுவானது. சரி சார், இதில் சொல்லப்படாத எண்கள் இருக்குதே, 3 4 5 நீங்கள் சொல்லவே இல்லையே, அது வரலாமா? அந்த 3 4 5 அப்படிங்கிறது ஏதாவது ஒரு இடத்துல ஒரு 3ஓ ஒரு 4ஓ 5ஓ வரலாம். பட் இதில் கொடுக்கக்கூடிய எண்கள், கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் அதிகமாக இருக்கணும்னு நான் சொல்ல வரேன். சரிங்களா? ஜஸ்ட் ஒரு முயற்சி பார்க்கலாம். இதுதான் ரிஷபராசிக்கு இந்த பம்பருக்கான ஒரு கணிப்பு 129 761. இதன் அடிப்படையில் மற்ற ராசிகளுக்கெல்லாம் லைனாக சொல்லிட்டு வந்துடுறேன். மிதுனம் ராசி.
349 129, 349 129. எண்களை எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைச்சுக்கலாம். இதில் சொல்லப்படாத எண்கள் அப்படிங்கிறது 7, 8, 5 சொல்லலை, ஏதாவது ஒரு இடத்துல வரலாம். 0 பொதுவானது, எங்கே வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் இதில் கொடுத்துருக்கிற எண்கள் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கணும்னு நான் சொல்ல வரேன். ஆரம்ப எண் இதில் இருக்கிற எண்ணே தான் இருக்கும், முடிகிறதும் இதே எண்ணில் தான் முடியும். அதுக்கப்புறம் கடகராசி. கடகம் ராசிக்கு 583 439, 583 439. இந்த எண்களை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைச்சு விளையாடலாம். அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்கு 835 617ன்னு கொடுத்துருக்குறேன். 835 617. இந்த எண்களை எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைச்சு விளையாடலாம். 0 பொதுவானது. அடுத்ததாக கன்னி ராசி. கன்னி ராசிக்கு 671 912ன்னு கொடுத்துருக்குறேன். 671 912. இந்த எண்களை வச்சு விளையாடலாம். பட் இதில் சொல்லப்படாத எண்கள் அப்படிங்கிறது இருக்குது. 3, 4, 5 சொல்லலை. அந்த எண்கள் ஏதாவது ஒரு இடத்துல வரலாம். 0 பொதுவானது. இதில் கொடுத்துருக்கிற எண்கள் அதிகபட்சமாக இருக்கணும். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்கு 431 296ன்னு கொடுத்துருக்குறேன். இது இந்த பம்பருக்கான கணிப்பு. 431 296. 0 பொதுவானது, எந்த இடத்துல வேண்டுமானாலும் வரலாம். அடுத்ததாக விருச்சகம் ராசி. விருச்சகம் ராசிக்கு 384 539ன்னு கொடுத்துருக்குறேன். 384 539 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். இந்த எண்களை வச்சு கரெக்டாக விடலாம். எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைச்சுக்கலாம். 0 பொதுவானது, 0 எந்த இடத்துல வேணாலும் வரலாம். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு 761 583ன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். இந்த எண்கள் தாராளமாக நம்ம மாற்றி அமைச்சும் விளையாண்டுக்கலாம். இதில் கொடுக்கப்படாத எண்கள் அப்படிங்கிறது 3, 4, 9 கொடுக்கல. அந்த எண்கள் ஏதாவது ஒரு இடத்துல வரலாம். பட் இந்த எண்கள் அதிகமாக இருக்கணும். அடுத்ததாக மகரம் ராசி. மகரம் ராசிக்கு 682 415ன்னு கொடுத்துருக்குறேன். 682 415ன்னு கொடுத்துருக்குறேன். இந்த எண்களை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைச்சு விளையாண்டுக்கலாம். இதில் சொல்லப்படாத எண்கள் அப்படிங்கிறது 3, 7, 9 சொல்லலை. ஏதாவது ஒரு இடத்துல இந்த எண் வரலாம், இதில் ஏதாவது ஒரு எண் வரலாம். ஆனால் 0 பொதுவானது.
அதுக்கப்புறம் கும்பம் ராசி. கும்பம் ராசிக்கு 845 679ன்னு கொடுத்துருக்குறேன். இந்த எண்களை எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைச்சு நம்ம விளையாடலாம். 0 பொதுவானது. அடுத்ததாக மீனம் ராசி. மீனம் ராசிக்கு 352 946ன்னு கொடுத்துருக்குறேன். 352 946ன்னு கொடுத்துருக்குறேன். இந்த எண்களை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைச்சு விளையாடலாம். இதில் சொல்லப்படாத எண்கள் 1, 7, 8 இதில் சொல்லலை. இந்த எண்கள் ஏதாவது ஒரு இடத்துல வரலாம். பட் 0 பொதுவானது. ஆனால் இதில் சொல்லியிருக்கிற கொடுத்துருக்கிற எண்கள் தான் அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கை வச்சுக்கோங்க. சரி, இதே எண்களை ஒரு உதாரணத்துக்கு மிதுன ராசிக்காரர் 349 129ன்னு செட் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த எண்கள் கிடைக்கல, 344 இருக்குதுங்க, 44 வருது, 99 வருது, 22 வருது, 33 வருது. ஆனால் ட்ரிபிளாக கூட இருக்குதுங்க. பயன்படுத்தலாமா? தாராளமாக பயன்படுத்தலாம். அதாவது கடந்த பதிவில் வந்து 10 கோடி ரூபாய் பரிசு தொகைக்கு வந்து ரிஷபராசிக்கு 246 358ன்னு கொடுத்துருந்தேன். அதாவது 246 358ன்னு கணிச்சு கொடுத்துருந்தேன். பார்த்தீங்கன்னா அந்த 246 246லேயே எண்களை வந்து டபுளாக கொடுத்து அந்த பரிசு தொகை கிடச்சிது. 204 266னே முடிஞ்சு போச்சு. அப்போ 66 வந்திருக்குங்களா? ஆக 2 2 தடவை வந்திருக்கா? 4 ஒரு டைம் வந்திருக்குதா? 0 பொதுவானது வந்திருக்கு. பாக்கி 3 5 8 எல்லாம் வரவே இல்லை. இப்படியும் இருக்கும். அதனால் நம்ம வந்து இந்த எண்களை தாராளமாக பயன்படுத்தலாம். அவங்கவுங்களுக்கு அந்த இடத்துக்கு போன உடனே அந்த சீட்டை வாங்குற போது சரி ரைட்டு, இதை இப்போ கொஞ்சம் உல்ட்டா பண்ணி அமைச்சுக்கலாமா அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுனாலும் தாராளமாக இதே எண்களை மாற்றி அமைச்சு உல்ட்டா பண்ணி விளையாண்டுக்கலாம். இப்படி தான் கெஷிங் பண்ணுறது. ஆனால் இதில் நான் கணிச்சு கொடுத்துருக்கிறது வந்து ஒவ்வொரு ராசிக்கும் அந்த ராசிக்கும் அந்த ராசியினுடைய 5ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் தொடர்பு இருக்கக்கூடிய கிரகங்களை வச்சு தான் இந்த நம்பரை நான் கணிச்சு கொடுத்துருக்குறேன். இந்த லாட்ரி அதிர்ஷ்டத்துக்கு 5ஆம் இடம் 8ஆம் இடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் அந்த பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய யோகிதை தரக்கூடிய 9ஆம் இடம். அப்போ 1 ராசி, 5 அதிர்ஷ்டம், 8 ரகசியம், 9 பாக்கியம். இப்படி இதன் அடிப்படையில் தான் நான் கணிச்சு கொடுத்துருக்குறேன். தாராளமாக ஒரு முயற்சி பண்ணுவோம். சிறிய முயற்சி மிகப்பெரிய வெற்றியாக கூட இருக்கலாம். ஜஸ்ட் நீங்கள் ஒரு சிங்கிளாக ஒரு டிக்கெட் வாங்கி பாருங்கள். அதிகமாக பணத்தை அதில் முதலீடு பண்ணி இழக்க வேண்டாம் என்று கூறி அடுத்த பதிவில் மீண்டும் ஒரு நல்ல அதிர்ஷ்ட எண்களோடு 12 ராசிகளுக்கும் சந்திப்போம் நண்பர்களே. மிக்க நன்றி.